நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அத்தை எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். நான் மாஸ்டர் ஷெஃப்பில் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்குனி பூ, அதாவது வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கிற சுக்குனி பூ போட்டு நான் வந்து ஒரு கிச்சடி பண்ணேன்ப்பா. அதுக்கு இங்கே நம்ம ஊரில் சுக்குனி பூ கிடைக்காது, ஆனால் நமக்கு வந்து வெள்ளை பூசணி பூ கிடைக்கும் இல்லையா? ஸோ எங்கள் வீட்டு தெருவுலேயே வந்து பூசணி செடி இருந்துச்சு. அதிலேருந்து பூ எடுத்து தான் இன்றைக்கி நம்ம வந்து பூசணி பூ போட்டு சூப்பராக வந்து உடச்ச கோதுமையில் வந்து ஒரு கிச்சடி பண்ண போகிறோம். கிச்சடி மாதிரி இருந்தாலும் சரி, உப்புமா மாதிரி இருந்தாலும் சரிப்பா, இது கிட்டத்தட்ட ஒரு உப்புமா ரேஞ்சில் தான் நான் எப்படி மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்சேனோ அதை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன செய் தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கடலப்பருப்பு, மல்லாட்டை பயிறு, உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்புறம் பூசணிப்பூ, தேவையான அளவுக்கு தாளிக்க எள்ளு எண்ணெய் எடுத்துக்கோங்க. தாளிக்க ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. அப்போ வந்து நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, இந்த கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, இதெல்லாமே நீங்கள் வந்து போட்டு தாளிக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக தாளிக்கலாம். நம்ம எள்ளு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்த பிறகு கடலப்பருப்பு, அப்புறமா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாமே நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நான் மாஸ்டர் ஷெஃப்பில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணேன். இப்போ நம்ம வீட்டிலேருந்து பெரிய வெங்காயம் இருந்துச்சு, பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டேன்ப்பா. எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஆக்சுவலாக அது வந்து பனி வரகுல செஞ்சேன். இங்கே நம்ம ஊரில் வந்து உடச்ச கோதுமை, சம்பா உடச்ச கோதுமை இருந்துச்சு வீட்டில். அதனால் அதில் உங்களுக்கு சுக்குனி பூக்கு பதில் நம்ம வந்து வெ வெள்ளை பூசணிக்காவுடைய பூசணிக்காய், அதாவது நம்ம வந்து வாசலில் கோலம் போட்ட போல் அந்த பூசணிக்காய் பூ தான் அது வந்து தெருவுலேயே இருந்துச்சு. நான் கேட்டு ஒரு அஞ்சாறு பூ வாங்கி அதில் தான் நான் செஞ்சேன்ப்பா. நான் வந்து எப்படி தாளிச்சேனோ அதெல்லாம் அதே மாதிரி நீங்கள் தாளிச்சிங்க. இப்போ நான் வந்து க நிலக்கடலை போட்டேன்னா அப்போ வந்து நீங்கள் முந்திரி பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் மாஸ்டர் ஷெஃப்பில் அப்படி தான் செஞ்சேன். இது நம்ம வீட்டில் நம்ம செய்கிற மெத்தடுப்பா. இது சுக்குனி பூ வந்து நம்ம ஊரில் கிடைக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் மாஸ்டர் ஷெஃப்பில் சுக்குனி பூ கிடச்சிது, நான் அந்த பூ போட்டு செஞ்சேன். இதே மாதிரி தான்ப்பா நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிறதுல தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், எல்லா சமையலுக்கும் நம்மளுடைய சமையல் வந்து எப்படின்னா சுவையாக இருந்தாலும் சரி, வாசனையும் நல்லா வரணுன்னா நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது. அந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். முக்கியமாக வந்து கடுகு நல்லா பொரியணும்ப்பா. ஒரு சில கடுகுலாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும், போட்ட உடனே பொரியறதுக்கு லேட்டாகும். ஒரு சின்னதாக நைஸாக இருக்கும் கடுகு, அது எண்ணெயில் அப்படி போட்ட உடனே அது பொரிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து எப்படி இருக்கிற கடுகு பெரும்பாலுமே சிறு கடுகு யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஊறுகாவுக்கெலாம் அந்த மாதிரி சிறு கடுகு தான் நான் யூஸ் பண்ணுறேன். என்னுடைய வத்த குழம்பு, புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு, பூண்டில் வந்து நான் செய்கிறது எல்லாமே சிறுகடுகு போடுவேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பூத்து இந்த பூ எடுத்துட்டேன். இது ஆல்ரெடி நான் கட் பண்ணி தட்டில் வச்சுருந்தே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் முழு முழு பூவாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இது வந்து பூ வந்து ச தெரியும் பூசணி பூன்னு சொல்லிவிட்டு, அதனால தான்ப்பா. இப்போ இந்த பூசணி பூவை இதே மாதிரி பொடியாக கட் பண்ணி, இது வந்து பூசணி பூ எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதங்கினா ரொம்ப கம்மியாகிடும்ப்பா. ஏன்னா பூ தானே இது, வதங்கிடும் சீக்கிரமாக. அதனால் இது வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி உப்பு போடுவோம் தெரியுமா, அந்த ஸ்டேஜ் அப்போ இந்த நீங்கள் பூசணி பூவை வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா போட்டால் வதங்கிடும், ரொம்ப சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நான் போடுற ஸ்டேஜில் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா. நம்ம பூசணி பூவை கட் பண்ணி போட்டாச்சு. கட் பண்ணி போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தண்ணி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டு நம்ம வந்து நல்லா கொதி வரணும்ப்பா. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உடச்ச கோதுமை, உடச்ச கோதுமையில் வந்து சாதா கோதுமை உடச்சது வந்து சம்பா உடச்ச கோதுமை வருது, உடச்ச கோதுமை குருணை மாதிரி ஒன்று வருதுப்பா, அதுவும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லைன்னாலும் அரிசியை வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அரிசி உப்புமா கூட இதில் செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. நல்லா நான் சொன்னேன்ல தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்குங்கன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி நல்லா கொதிக்கணும்ப்பா. கொதிச்சாதான் நம்ம போட்டிருக்க அந்த எல்லாமே நல்லா வதங்கந்து கொதி நிலையில் இருக்கும்போது நம்ம உப்புமாவை வந்து எது போட்டாலும் அளவுகள் வந்து நான் ஒரு கிளாஸு வந்து குருணை எடுத்திருந்தேன் உடச்ச கோதுமை. அப்போ நான் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சேன். ஆனால் இந்த மாதிரி நல்லா கொதித்து நம்ம போடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நல்லா ஈவனாக வேகும். இப்போ வந்து நம்ம குருணை போட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி பபுள்ஸ் வர டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், மேலே ஒரு தட்டு போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது கரெக்டாக அதோடைய தண்ணி கரெக்டாக உறிஞ்சி அது நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. அதுக்கு தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்துக்கங்க. ஒரு சிலவங்க வந்து ஒன்றுக்கு ரெண்டு போடுவாங்க, ஒன்றுக்கு ஒன்றே கால், இப்படி எல்லாமே அவங்கவுங்களுக்கு அவங்க வீ வீட்டில் எந்த டேஸ்ட்டோ அந்த மாதிரி. ஆனால் நான் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் தட்டு போட்டு மூடிட்டேன்ப்பா. தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா, அடுப்பு இப்பயும் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா அடிக்கிடி பிடிக்கல, பொல பொலன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு திருப்பி நல்லா கிண்டி விட்டுட்டு இதே மாதிரி சமப்படுத்தி அடுப்பு சிம்மில் இருக்கிற அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுவேன் திருப்பியும். அதுமாரி செய்யும்போது நம்ம என்ன ஆகும்னா அந்த சூடுலே வந்து நல்லா புழுங்கி வரும்ப்பா. அப்போ நம்மளுடைய இந்த ரவை உப்புமாவு எப்படி இருக்கும்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா.
வந்து உங்கள் விருப்பம்தான் இதில் முந்திரி பருப்பு போடுறது, நெய் போடுறது எல்லாமே. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து எள் எண்ணெயில் தாளித்தேன்ப்பா. நீங்கள் வந்து கடலை எண்ணெயிலையும் தாளிக்கலாம். அப்புறம் வந்து இதுவும் போடலாம்ப்பா, தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாம், நம்ம விருப்பம்தான் அந்த மாதிரி. இப்போ சூப்பராக நம்மளுது பொல பொலன்னு ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே நெய் ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்தோம் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு சுட சுட சூப்பராக தக்காளி சட்னி, இல்லை வந்து வெறும் சின்ன வெங்காயம் போட்டு பருப்பு போட்டு கடைஞ்ச சாம்பார், இல்லைன்னா வெள்ளை சட்னி, தேங்காய் சட்னி, அது இஞ்சி போட்டு பச்சை மிளகா வதக்கி போட்டு அரிஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து பூசணி பூ போட்டு நம்ம வச்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் பேசுனதை பொறுமையாக கேட்டிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு காலங்காலமாக நன்றி சொல்லணும். என்னோடய ப்ராடக்ட்டு வாங்கி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்ன அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் பன்னெண்டு பொருள் வேணுமோ அவங்க வந்து ஆர்ட்ரு பண்ணுங்கள். என்னுடைய சமையல் நீங்கள் டேஸ்ட் பார்க்கணுன்னா என்னுடைய வத்த குழம்பு இருக்குது, அதாவது கருவேப்பிலை வத்த குழம்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புளியோதரை மிக்சிங் கொடுத்துருக்கேன். ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you very மச்ப்பா.